வணக்கம் நண்பர்களே, இது வேதாத்ரி மகரிஷியின் நாளொரு நற்சிந்தனை. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. ஐந்தில் அளவு முறை. அமைதி எனும் சம உணர்வே அறிவுக்கும் உடலுக்கும் பொருத்தமான உணர்வே உண்மையான இன்பமாகும். உணவு, உழைப்பு, உறக்கம், பாலுறவு, எண்ணம் இவற்றில் அளவோடும் முறையோடும் செயலாற்ற வேண்டும். இந்த ஐந்தில் ஒன்றை கூட அலட்சியம் செய்வது கூடாது. அதாவது அடியோடு தடைப்படுவதாகவோ மிகவும் குறைந்து விடவோ கூடாது, மிகுதியாகவும் கொள்ளக்கூடாது, முரண்பாடாக அனுபவிப்பதும் கூடாது. விழிப்பு நிலையோடு மிதமாக உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் எனும் இவ்வை இந்தோடு செயல்புரிய வேண்டும். இதனால் துன்பம் எழாமல் காக்கலாம். இயற்கையாக எழும் ஒரு துன்பத்தை குறைத்து கொள்ளும் அனுபவமே ஓர் இன்ப உணர்வு ஆகும். இன்பத்தை நாடி மிகுதியாக இவற்றை அனுபவிக்கும் போது உயிராற்றல் மிகுதியாக செலவாகி அதன் விளைவாக துன்பம் தோன்றும், துன்பம் மிகும். ஐம்புலன் கருவிகளின் நலமும் பொதுவாக உடல் நலமும் கெடும். மேலும் மனிதன் தனது உயிராற்றலின் மதிப்புணர்ந்து அதை போற்றி காத்து வர வேண்டும். மனிதனுக்கு உயிராற்றல் தான் ஒரு பெரும் நிதி. உடல் உறுப்புகளாலும் ஐம்புலன்களாலும் ஆற்றும் செயல்களில் உயிராற்றலானது அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மணம் எனும் பஞ்ச தன்மாத்திரைகளாக மாற்றம் பெற்று செலவாகி கொண்டே இருக்கிறது. இந்த உயிராற்றல் மிகுதியாக செலவாகாமல் காத்து வர வேண்டியது அவசியம். ஐம்புலன்கள் மூலமாக உயிராற்றல் மிகுதியாக செலவானால் ஐம்புலன் கருவிகள் கெடும். உயிராற்றலின் அளவும் அழுத்தமும் உடலில் குறைந்து உடல் நலம், மனநலம் இரண்டும் குழப்பமடையும். இதன் அவசியத்தையே திருவள்ளுவர் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென்றைந்தின் வகை தெரிவான் கட்டேயுலகு என்று அருளியதையும் நினைவு கூற வேண்டும். விழிப்பு நிலையோடு ஐம்புலன்களின் இயக்கத்தை அளவுபடுத்தி கொள்வதால் துன்பம் எழாமல் காக்கலாம், நிலையான இன்பத்தையும் அனுபவிக்கலாம். நெறியுடன் வாழும் இத்தகைய வாழ்க்கை முறையால் தானும் நலமுடன், மகிழ்ச்சியுடன், அமைதியுடன் வாழலாம். பிறரையும் நமது உதவியால் நலமாக வாழ வைக்கலாம். அருள் தந்தை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.